சொரித்தவளை கூப்பிடுகுதே என்று குற்றால குறவஞ்சி கூறும். அதேபோல் மேகம் கருக்குதடி மின்னுகட்டு தோன்றுதடி, இப்படி திரைப்பாடல்கள் எல்லாம் காவியங்களெல்லாம் காப்பியங்களெல்லாம் நமக்கு திருக்குறள் தொட்டு இன்று வரை பெரும்பாலும் தமிழ் இலக்கியங்கள் யாவும் நீரை பற்றியே வையகம் பணிப்ப என்று நக்கீரர் கூறுவதைப் போல தொடர்ந்து நம் நீருக்கும் மழைக்கும் வானத்துக்கும் நம்முடைய காப்பியங்கள் போதிய சிறப்பை தந்திருக்கின்றன. திருக்குறளிலே கடவுள் வாழ்த்துக்கு அடுத்ததாக வான் சிறப்பைத்தான் திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். அப்படி நீர் அதிகமானாலும் குறைந்தாலும் நமக்கு தொல்லைதான். இப்பொழுது கடந்த நான்கு நாட்களாக நாம் படுகின்ற பாட்டை நாம் அறிவோம். அதே நேரத்திலே மழை இல்லை என்றாலும் நமக்கு தொல்லைதான், நீர் இல்லாமல் எதுவுமே நடக்காது என்கிற அந்த கருத்தை கூறி நேரம் கடந்து கொண்டிருப்பதால் அடுத்த அரங்கத்துக்கு வழிவிட்டு நாங்கள் விடைபெறுகிறோம். நன்றி.